Gotabaya ராஜபக்சவை பின்தொடரும் அமெரிக்க புலனாய்வு. கிளிநொச்சிக்கு விஜயம் மேற்கொண்ட வைத்தியர் சுசில் ரணசிங்க. யாழில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காக்கி உயிரிழந்த சிறுவன் சடலத்துடன் வீதியில் போராடிய உறவுகள். சீர்குலையும் மகிந்தவின் திட்டங்கள், அனுர தரப்பின் முடிவால் கவலையில் நாமல். இலங்கைக்கு தென்கிழக்கே மீண்டும் உருவாக்கும் காற்று சுழற்சி, எதிர்வரும் நாட்களில் வானிலையில் மாற்றம். ஜனாதிபதி அனுரவுக்கு அடிபணிய மாட்டோம், ஹசப தேரரின் மிரட்டல். நாடாளுமன்றத்தை தீ வைக்க முயன்றவர்களுக்கும் மரண தண்டனை வலியுறுத்தும் எம்பி. வெற்றிலைக்கேணியில் அத்துமீறி சுவீகரிக்கப்படும் பல ஏக்கர் கணக்கான அரசு காணி. மாடுகளை திருடும் கும்பலை கட்டுப்படுத்த கோரி வேலணையில் பண்ணையாளர்கள் போராட்டம். முதல் சூட்டிலேயே மயங்கிய சிறுவன் தாய் வழங்கிய பகிரங்க வாக்குமூலம். அதிகரித்துள்ள கசிப்பு உற்பத்தியை விரைந்து கட்டுப்படுத்த வேண்டும், முல்லைத்தீவு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரிடம் ரவிகரன் எம்பி வலியுறுத்து. அல்லைப்பிட்டி பகுதியில் வைத்து காவல்துறையினரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சிறுவன் அருள் ஃபயாசின் தாயார் துப்பாக்கிச்சூடு தொடர்பில் சில விடயங்களை ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற சிறுவனின் இறுதிக் கிரிஜையின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தனது மகனுக்கும் வெள்ளை மோட்டார் சைக்கிளில் நின்ற காவல்துறையினருக்கும் இடையேதான் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. அவர்களுடன் பிரச்சினைப்பட்டு சென்ற வேளை ஜீப்பில் வந்த காவல்துறையினராலேயே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. ஜீப்பில் வந்த காவல்துறையினருக்கும் தமக்கும் இடையே எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. வாகனத்தை நிறுத்திய பின்னரே துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. இன்று எமது வீட்டுக்கு வந்த காவல்துறையினர் போராட்டம் செய்ய வேண்டாம் என்று மறைத்தனர். காவல்துறையினர் காட்டிய இடத்திலேயே புதைக்குழி வெட்டி எனது மகனின் சடலத்தை புதைத்துள்ளோம். அந்த இடத்தில் கிடங்கு வெட்டிய வேளை தண்ணீர் வந்தது. அந்த இடத்திலே புதைத்துள்ளோம். எனது மகன் மீது துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டது ஒன்று முப்பதுக்கு என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் ஐந்து முப்பது மணிக்கு அவரது சடலம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. ஒரு இடத்தில் வைத்து துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டது. ஆனால் வேறொரு இடத்துக்கு சடலம் இழுத்துச் செல்லப்பட்டு போடப்பட்டது. எனது மகனோடு நின்ற இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களை சித்திரவதை செய்துள்ளார்கள். அவர்களின் உடற்பகுதியில் அடிகாயங்கள் உள்ளன. கஞ்சா வழக்கு மற்றும் வேறு வழக்குகள் அவர்கள் மீது பதிவு செய்ய போவதாக மிரட்டினார்களாம். முதல் சூட்டிலேயே அவர் மயங்கியதாக கூட இருந்தவர்கள் கூறுகின்றனர். அதன் பின்னரே ஏனைய துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்றுள்ளன. இது திட்டமிட்ட ஒரு கொலை. எனவே இதற்கு ஒரு சரியான முடிவெடுத்து எனது பிள்ளையை கொலை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த சிறுவனின் மரணத்துக்கு நீதி கோரி முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்துக்கு எதிராக காவல்துறையினர் நீதிமன்ற தடை உத்தரவையும் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Mullaitivu மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு மற்றும் முல்லைத்தீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சில கிராமங்களில் சட்டவிரோதமான கசிப்பு உற்பத்தி செயல்பாடுகள் அதிகரித்துள்ளதாக மக்களால் தமக்கு முறைப்பாடளிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி செயற்பாடுகளை கட்டுப்படுத்த விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் முல்லைத்தீவு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரிடம் வலியுறுத்தினார். இந்நிலையில் இவ்வாறான கசிப்பு உற்பத்தி செயற்பாடுகளை கட்டுப்படுத்த தம்மால் விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று முல்லைத்தீவு மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் உறுதியளித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், முல்லைத்தீவு போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி ஆகியோருக்கிடையில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற சந்திப்பின் போது இவ்விடயம் பேசப்பட்டது. இச்சந்திப்பின் போது பேசப்பட்ட விடயங்களாக கடந்த இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இடம்பெற்ற முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வலைஞர் மட்டத்தில் இடம்பெறும் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி செயற்பாட்டை கட்டுப்படுத்துமாறு தம்மால் வலியுறுத்தப்பட்டதற்கு அமைவாக அங்கு தற்போது கசிப்பு உற்பத்தி கட்டுப்படுத்தப்பட்டமைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இதன்போது சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு நன்றிகளை தெரிவித்தார். அதேவேளை புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவில் வெள்ளைப்பள்ளம் கிராமத்திலும், முல்லைத்தீவு போலீஸ் பிரிவில் கள்ளப்பாடு தெற்கு மற்றும் செம்மலை கிராமங்களிலும் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி செயற்பாடுகள் அதிகரித்துள்ளதாக மக்களால் தம்மிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினரால் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதுடன் குறித்த கிராமங்களில் இடம்பெறும் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியை கட்டுப்படுத்த விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறும் நாடாளுமன்ற உறுப்பினரால் வலியுறுத்தப்பட்டது. இந்நிலையிலேயே குறித்த பகுதிகளில் இடம்பெறும் கசிப்பு உற்பத்தியை கட்டுப்படுத்த தம்மால் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று போலீசாரால் உறுதியளிக்கப்பட்டது. கோட்டபய ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்ற நாள் முதல் அவரது செயல்பாடுகளை அமெரிக்க புலனாய்வு துறையினர் அவதானித்து வந்ததாக தன்னிடம் குறிப்பிட்டார் என்று அசங்க அபேகுணசேகர தெரிவித்துள்ளார். அசங்க அபேகுணசேகர பூகோளவியல் அரசியல், சர்வதேச பாதுகாப்பு ஆய்வாளர், வருகை தரும் விரிவுரையாளர், ஆசிரியர் மற்றும் கட்டுரையாளராகும். முன்னாள் அரசியல்வாதி ஓசி அபே குணசேகரவின் மகனாவார். அரகலய போராட்டத்தின் போது மறைக்கப்பட்ட பல உண்மைகளை விண்ட்ஸ் ஆஃப் சேஞ்ச் என்ற ஆங்கில நாவலில் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த நாவலில் ஈஸ்டர் தாக்குதல், நாட்டில் ஏற்பட்ட வங்குரோத்து நிலை தொடர்பாகவும் பல திடுக்கிடும் கதைகளை எழுதியுள்ளார். அந்த நூலில் அரகலய போராட்டம் தொடர்பில் பல முக்கிய விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோட்டபய ராஜபக்சவை பதவியில் இருந்து அனுப்புவதற்காக முன்னெடுக்கப்பட்ட செயல்பாட்டுக்கு அமெரிக்க புலனாய்வு பிரிவை ஆணையிட்டதாகவும் அதை அவர்களே இதை இயக்கியதாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் இதற்கு முன்னர் அரகலய போராட்டம் தொடர்பில் ஐந்து நூல்கள் எழுதப்பட்டுள்ளன. அதில் எதிலும் சிஐஏ தொடர்பில் எவ்வித கருத்துக்களும் தெரிவிக்கவில்லை. கோட்டபய எழுதிய நூலில் கூட இது தொடர்பில் குறிப்பிடவில்லை. அமெரிக்க சிஐஏ மற்றும் கோட்டபய தொடர்பில் தென்னிலங்கையிலிருந்து வெளிவரும் பிரபல சிங்கள ஆங்கில நாளேடுகளில் இது தொடர்பில் தெளிவான கட்டுரைகள் வெளிவந்துள்ளன. ஆனால் அரசியல் அரங்கில் இது தொடர்பில் ஒன்றும் பேசப்படவில்லை. இவ்விடயம் தொடர்பில் கோட்டபயவிடம் வினவிய போதும் அவர் எவ்வித கருத்தும் தெரிவிக்கவில்லையாம். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டபயோ ஜனாதிபதியாக பதவியேற்ற நாளில் இருந்து இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராலயத்தின் அதிகாரி ஒருவர் தனது செயல்பாடுகளை உன்னிப்பாக அவதானித்து வந்ததாகவும் நூலாசிரியர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதி ஒருவர் அமெரிக்க புலனாய்வு பிரிவின் பிடியில் இருந்துள்ளமை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் விடயமாகும். அசங்க அபேகுணசேகர, மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் மைத்திரிபால சிறிசேன ஆகியோரிடம் அரசியல் நியமனங்களை பெற்றுக் கொண்டவர். மஹிந்த காலத்தில் லக்ஷ்மண் கதிர்காமர் நிலையத்தின் தலைவர், நல்லாட்சி அரசாங்கத்தில் தேசிய பாதுகாப்பு கமிட்டியின் பிரதானியாகவும் செயற்பட்டுள்ளார். தன்னுடைய தந்தையார் மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தின் போது கொண்டுவரப்பட்டு நாட்டுக்கு நன்மை பயக்கும் பல திட்டங்களை தற்போதைய அரசாங்கம் அரசியல் நோக்கங்களுக்காக சீர்குலைத்துள்ளதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கம் இதுவரை எடுத்த நடவடிக்கைகள் காரணமாக நாட்டின் விவசாயிகள், கடற்தொழிலாளர்கள் மற்றும் தொழிலாளர்களை ஆபத்தில் தள்ளியுள்ளது. எனது தந்தை தொழிலாளர் அமைச்சராக இருந்தபோது தொழிலாளர்களின் நலனுக்காக தொடங்கிய நிதியத்தினை மூடுவதற்கு தற்போதைய அரசாங்கம் எடுத்துள்ள முடிவானது முட்டாள்தனமாகும். இது நாட்டின் ஒட்டுமொத்த தொழிலாளர் வர்க்கத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலாகும். குறித்த நிதியம் நட்டத்தை ஏற்படுத்துவதாக தவறான தகவல்களை பரப்பி அது மூடப்படுகின்றது. இதற்கு நான் கடுமையான எதிர்ப்புகளை வெளியிடுகின்றேன். ராஜபக்சக்களால் உருவாக்கப்பட்ட இத்தகைய தேசிய வளங்களை எதிர்கால சந்ததியினருக்கு வழங்குவதற்கு பதிலாக அரசாங்கத்தில் உள்ள அரசியல்வாதிகளின் குறுகிய நோக்கங்களினால் அவற்றை கலைப்பது துரதிருஷ்டவசமானது என்று குறிப்பிட்டுள்ளார். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் உருவாகும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா, மேற்கு, வடமத்திய, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் பல பகுதிகளில் மழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கில் மீண்டும் மழை பெய்யும் வாய்ப்புள்ளதனால் விவசாயிகள் தங்கள் அறுவடை மற்றும் அறுவடைக்கு பின்னரான செயல்பாடுகளை மேற்கொள்வது சிறந்தது. வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் உருவாகும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக எதிர்வருகின்ற பதினான்காம் திகதி வரை வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா, மேற்கு, வடமத்திய, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கும் சற்று கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை கிழக்கு, மத்திய, மேல், வடமத்திய, தெற்கும் தென் மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பரவலாக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மீளவும் எதிர்வரும் பதினாறாம் தேதி அளவில் வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்புள்ளது. இதனால் மீண்டும் பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதேவேளை இலங்கைக்கு அதிக மழை கிடைக்க காரணமாக விளங்குகின்ற மேடன் யூலியன் அலைவானது எதிர்வரும் நாட்களில் வங்காள விரிகுடா கடற்பகுதிக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுவதனால் எதிர்வரும் பிப்ரவரி மாதத்தின் இறுதி நாட்களிலும் மார்ச் மாதத்தின் ஆரம்ப நாட்களிலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளில் கனமழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. எனினும் இதனை அடுத்த சில நாட்களிலேயே உறுதிப்படுத்த முடியும். எனவே இந்த நாட்களை கருத்தில் கொண்டு விவசாயிகள் தங்கள் அறுவடை மற்றும் அறுவடைக்கு பின்னரான செயற்பாடுகளை மேற்கொள்வது சிறந்தது என்று தெரிவித்திருக்கின்றார். வணிக கப்பல் பாதுகாப்பு குழுக்களுக்கு வசதிகளை வழங்கும் நடவடிக்கைகள் மூலம் கடந்த நான்கு மாதங்களில் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் அமெரிக்க டாலர் அந்நிய செலாவணியை ஈட்டியுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. கடற்படையின் செயல்பாட்டு இயக்குநர் general rear admiral Harsha de Silva இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்தார். கடந்த ஆண்டு அக்டோபர் மூன்றாம் தேதி வெளிநாட்டு தனியார் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை செய்து கொண்டு வணிக கப்பல் பாதுகாப்பு குழுக்களுக்கு வசதிகளை வழங்கும் நடவடிக்கைகளை கடற்படை ஆரம்பித்துள்ளது. அதன்படி கடந்த நான்கு மாதங்களில் நடத்தப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று நடவடிக்கைகள் மூலம் கடற்படை ஐந்து லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து இருநூற்று ஐம்பது அமெரிக்க டாலர் அந்நிய செலாவணியை ஈட்டியுள்ளது. ஜனாதிபதி என்பவர் இந்த நாட்டின் தற்காலிக பாதுகாவலர். அவருக்கு தெரிய வேண்டும், இது சிங்கள பௌத்த ராஜ்யத்தை எதிர்கால தலைமுறைக்கு பாதுகாத்து வழங்க வேண்டும் என்று. ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி பௌத்த பிக்குகள் தாக்கப்பட்டுள்ளனர். சிங்கள பௌத்த விரோத துரோகிகளான இந்த ஆட்சியாளர்களால் நாம் இருபத்தி ஒன்பது நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தோம். டில்வின் சில்வாவுக்கு இந்த கதை தெரியும். தொலைபேசி அழைப்பொன்றை எடுத்து இதை எப்படி தீர்த்துக் கொள்வோம் என்றார். ஆனால் நாங்கள் போராட்டத்தை காட்டிக் கொடுக்கவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுடன் ஏழு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளார். இந்தியாவின் ஃபுட் சிட்டி ஒன்றை அமைக்கவே ஜனாதிபதி அனுர முயற்சிக்கின்றார். அமைச்சர் சுனில் வட்டகல கடித தலைப்பொன்றை எடுத்துக்கொண்டு ஜனாதிபதி செயலகத்துக்கு வருமாறு குறிப்பிட்டார். ஏனென்றால் இந்த காணியை இந்தியாவுக்கு வழங்கி அதில் ஹோட்டல் ஒன்றை அமைக்கவே திட்டமிட்டுள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி கிராம அலுவலர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் பல ஏக்கர் அரசு காணி அத்துமீறி சுவீகரிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி ஏ நானூற்று முப்பத்தி இரண்டு கிராம அலுவலர் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் மக்கள் விவசாயம் செய்து வந்த பல ஏக்கர் கணக்கான அரசு காணி தனிநபர் ஒருவரால் சுவீகரிக்கப்பட்டுள்ளது. குறித்த அரசு காணியில் வெற்றிலைக்கேணி பகுதியைச் சேர்ந்த பல விவசாயிகள் விவசாயம் செய்து வந்த நிலையில் தனிநபர் ஒருவர் அரசு காணியை அத்துமீறி சுவீகரித்துள்ளதனால் அப்பகுதியில் விவசாயம் செய்து வந்த விவசாயி ஒருவரால் பிரதேச செயலாளரிடம் முறையிடப்பட்டது. பிரதேச செயலாளரிடம் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய அத்துமீறி அபகரிக்கப்பட்ட குறித்த காணி அரச காணி எனவும் நிலைமை தொடர்பாக ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கிராம சேவையாளருக்கு பிரதேச செயலர் உத்தரவிட்டுள்ளார். வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் பல ஏக்கர் வரையான அரசு காணிகள் இவ்வாறு அத்துமீறி தனிநபர்களால் அடைக்கப்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
சட்டவிரோத கால்நடைகளை திருடி இறைச்சியாக்கும் கும்பலை இல்லாதொழிக்க சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்தும் தரப்பினர் முழுமையாக பங்களிப்பை வழங்க வேண்டும் என கோரி வேலணையில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. தீவகம் தெற்கு கால்நடை வளர்ப்போர் கூட்டுறவு சங்கத்தினரால் குறித்த போராட்டம் இன்று முற்பகல் பத்து மணியளவில் வேலணை வங்காவடியில் நடைபெற்றிருக்கின்றது. வங்களாவடி சந்தையில் ஆரம்பமான குறித்த போராட்டம் நடைபவனியாக வேலணை பிரதேச செயலகம் வரை சென்றடைந்தது. அங்கு வறிய பண்ணையாளர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்காதே, சட்ட ஒழுங்கை நடைமுறைப்படுத்த போலீசாருக்கு துணை நிற்போம், எங்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்காதே, ஊர்கூடி திருட்டை ஒழிப்போம் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களுடன் சென்று பிரதேச செயலர் தனபாலசிங்கம் அகிலனிடம் தமது கோரிக்கை அடங்கிய மகஜரை கையளித்தனர். இது தொடர்பில் போராட்டக்காரர்கள் கூறுகையில், யாழ் மாவட்டத்தின் ஏனைய இடங்களிலும் இந்த மாடு கடத்தல் இறைச்சியாக்கல் பிரச்சினை இருக்கின்றது. ஆனாலும் தீவகத்தில் இது பாரதூரமாக உருவெடுத்துள்ளது. வேலணை பிரதேசத்தில் நானூற்று இருபதுக்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட பண்ணையாளர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் சுமார் மூவாயிரம் வரையான நல்லின கறவை மாடுகளை கொண்டு குறித்த பால் உற்பத்தியை முன்னெடுக்கின்றனர். இதே நேரம் தீவக மக்களின் நுகர்வை தாண்டி மேலதிகமாக நாளாந்தம் இரண்டாயிரம் லிட்டர் பால் தென்னிலங்கைக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. அதேபோன்று நான்காயிரம் வரையான ஆடுகளும் இங்கு வளர்க்கப்படுகின்றன. அத்துடன் அல்லைப்பட்டி பகுதியில் இதுவரை நான்காயிரத்திற்கும் அதிகமான மாடுகள் திருட்டு கும்பல்களால் களவாடப்பட்டு இறைச்சியாக்கப்பட்டு விட்டன. அத்துடன் ஒட்டுமொத்த வேலணையை எடுத்துக்கொண்டால் அது முப்பதாயிரத்தை கடந்துவிட்டது. இதில் நல்லின கறவை மாடுகளும் அடங்கும். இதே நேரம் இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் இருபத்தி ஒன்பதாம் இலக்கத்தில் கால்நடைகளை பாதுகாக்க மிக பெரும் சட்டம் இருக்கின்றது. ஆனால் அது முழுமையாக நடைமுறையாக வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அத்துடன் நமது பிரதேசத்தில் தற்போது நாம் முன்னெடுக்கும் அழுத்தம் காரணமாக போலீசாரும் அதிகளவான திருடர்களை கைது செய்துள்ளார்கள். இது வரவேற்கத்தக்க விடயம். அந்த வகையில் கால்நடை திருட்டு கும்பலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க சட்டம் ஒழுங்கு தரப்பினருக்கு எங்களுடைய முழுமையான ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்குவோம் என்று தெரிவித்தனர்.
இன்றைய தினம் தீவகத்தில் இடம்பெறும் சட்டவிரோத கால்நடைகள் கொலைகள் கடத்தல் தொடர்பாக தீவகம் தெற்கு கால்நடை வளர்ப்பு சங்கத்தின் ஏற்பாட்டில் தீவகத்தில் உள்ள ப பண்ணையாளர்கள் ஒன்றிணைந்து நாங்கள் ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் உண்மையிலேயே கால்நடை வளர்ப்பு என்பது எமது வாழ்வாதாரம், முழு நேர வாழ்வாதாரமாகவும் பகுதி நேர வாழ்வாதாரமாகவும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் அண்மையில் கூட நான்கு மாடுகள், வளர்ப்பு மாடுகள், அதுவும் விலை மதிக்க முடியாது, குறைந்தது ஒரு மாட்டின் விலை நாலு லட்சம் தொடக்கம் ஐந்து லட்சம் வரையான பெறுமதியான மாடுகள், அந்த மாடுகளை இறைச்சியாக்கப்பட்டு அது விற்பனை செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இந்த கால்நடை வளர்ப்புகளை பாதுகாப்பதற்காக நாங்கள் இந்த போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றோம். காவல்துறையினர் இது சம்பந்தமாக செயற்பட்டு கொண்டு இருந்தாலும் கூட எமக்கு போதுமான அளவு இன்னும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் வாகனங்களில் மோட்டார் சைக்கிளில் கூட ஒரு கால்நடையை கொண்டு சென்று வதை செய்கிறார்கள். இது உள்ளூர் கள்ளர்களா வெளியூர் கள்ளர்களா என்பது கூட எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கின்றது. உண்மையில் இந்த வாழ்வாதாரமானது அதிகமாக பெண் தலைமை தாங்கும் குடும்பங்களும் வேறு தொழில் வாய்ப்புகள் இன்றி இருக்கும் இளைஞர்களுமே இதை செய்து கொண்டு வருகின்றார்கள். இலங்கையிலேயே உண்மையாக தீவகத்தை பொறுத்தவரையில் எமது தேவைகளை பூர்த்தி செய்து மேலதிகமாக இரண்டாயிரம் லிட்டர் பால்களை தென்பகுதிக்கு நாங்கள் அனுப்பி வைத்து அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது பண்ணையாளர்களின் அதிகரிப்பும் அதிகரித்துக் கொண்டு வருகின்ற இந்த நிலையில் திருடர்களின் மோசம் அடாவடி அவர்களின் சுகபோக வாழ்க்கை வாழ்க்கைக்கு எமது கால்நடைகளா என்ற ஒரு கேள்வி எமக்குள் இருக்கின்றது. என்றாலும் நாங்கள் இதில் இதில் போலீசார் எமக்கு பூர்ண பங்களிப்பு தருவார்கள் என்ற நம்பிக்கையில் ஊர் கூடி நாங்கள் திருட்டை ஒழிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த சந்தர்ப்பத்தை தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தீவகத்திலே இடம்பெறுகின்ற சட்டவிரோத கால்நடை களவுகள், கடத்தல்கள், இறைச்சியாக்குதல் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தி பண்ணையாளர்ற வாழ்வாதாரங்களை பாதுகாக்க கோரிதான் இன்றைய போராட்டத்தை தீவகத்திற்கு கால்நடை வளர்ப்போர் சங்கம் பண்ணையாளர்கள் சேர்ந்து ஒரு ஒருங்கிணைச்சு செய் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
தொடர்ச்சியாக பல்வேறு ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. சட்ட- சட்டவிரோதமான மாடுகள் அறுக்கப்படுவதாகவும் வெளியூரிலிருந்து திருடர்கள் அல்லது அது சம்பந்தப்பட்ட ஆட்கள் கடத்தி கொண்டு வருவதாகவும் செய்தி வந்தது. இதை தடுக்க தடுப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் இதுவரை காலம் இவ்வாறான
கடந்த காலத்திலே மிக கடுமையாக முயற்சித்திருக்கின்றோம். வடக்கு மாகாண ஆளுநர், அரசாங்க அதிபர் மற்றும் யாழ் ஊடக அமையத்தில் கூட ஊடகவியலாளர் சந்திப்பு செய்திருக்கின்றோம். நாட்டின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு நேரடியாக இந்த தகவலை தெரியப்படுத்தியிருக்கின்றோம். எங்களுடைய பண்ணையாளர்களின் வாழ் வாழ்வாதாரம் என்பது கால்நடை திருடர்களினால் இல்லாமல் போகின்றது. அதனால் நாங்கள் எங்களுடைய பொருளாதாரம் மட்டும் இழக்கப்படுவது மட்டுமில்லை, ஒவ்வொரு மாடு இழக்கும் போது நாடு தன்னுடைய பொருளாதாரத்தை இழக்கிறது. ஏனென்று சொன்னால் இலங்கையின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே நாற்பது வீதமாக இருக்கக்கூடிய மொத்த உள்நாட்டு பால் உற்பத்தியிலே எங்களுடைய பண்ணையாளர்களின் பங்களிப்பும் இருக்கின்றது. அதை விட நாடு ஊட்டச்சத்து ரீதியாக நாங்கள் பின்தங்கிய நிலையிலே இருக்கின்றோம். உலகத்திலே ஊட்டச்சத்து ரீதியாக ஆறாவது ஊட்டச்சத்து குறைபாடுள்ள நாடாக இருக்கின்றோம். போசனை மட்டம், ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், பசலைகள் சார்ந்த இயற்கை உரங்கள் எல்லாமே ஒரு மாட்டை அழிக்கிறதால இல்லாமல் போகின்றது. இவா இது இதனால் நாடு நாங்கள் பாதிக்கப்படும் போது நாடு மிக கடுமையாக பாதிக்கப்படும்.
நீங்கள் கூறுகின்றீர்கள் இதுவரை காலமும் மா- ஆளுநர் அது சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அவர் ஊடாக இதுவரை என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்?
இது இதில் வந்து மிக கடுமையான சட்ட நடைமுறைகள் என்பது பின்பற்றப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு இருபத்தொன்பதாம் இலக்க விலங்கு சட்டம் என்பது பண்ணையாளர்களுக்கு மிக கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. கால்நடை இறைச்சியாக்குதல் மற்றும் க கடத்தல்கள் அல்லது சட்டவிரோத இறைச்சியாக்கல் விடயங்களே அந்த சட்ட நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்ற அளவு திருப்திகரமாக காணாது, போதுமானதாக இல்லை. இப்போது கொஞ்சம் அந்த நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. எங்களுடைய கடந்த கால செயற்பாடுகளும் காரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த நடைமுறைகளை மிக கடுமையாக மிக இறுக்கமாக பின்பற்றும் போது இந்த சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரலாம்.
சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்தும் தரப்பினருக்கு நீங்கள் சொல்லும் கருத்து என்ன? உங்களோட கோரிக்கை என்னவாக இருக்குது?
தீவகத்திலே இந்த சட்டவிரோத செயற்பாடுகள் இரவு வேளைகளில் தான் நடைபெறுகின்றது. கால்நடைகளில் பகலிலோ அல்லது மேய்ச்சல் நிலங்களிலோ திருடி அல்லது வீடுகளிலே கட்டி நிற்கும் போது திருடிவிட்டு பொது இடங்களிலே அல்லது அந்த குளங்கள் மறைவிடங்களிலே வச்சு இறைச்சியாக்கி அதை கடல் வழியாக அல்லது தரை வழியாக கொண்டு செல்லுகின்ற ச சந்தர்ப்பம் இருக்கின்றது. தீவகத்திலே கடற்படையினர் வந்து கடற்படை கடல் சார்ந்த பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் இந்த சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எதிராக. அதே நேரம் தரை வழியாக இருக்கின்ற மண்டதீவு சோதனை சாவடியில் சோதனைகள் இருக்கின்றன. நான் இன்னும் அதனை அதிகப்படுத்த வேண்டும். இரவு நள்ளிரவு வேளையிலே பன்னெண்டு மணிக்கு பிறகுதான் இந்த களவு விடயங்கள் மிக அதிக அளவில் இடம்பெறுகின்றன.
போலீசாரது உங்கள் உங்களது முயற்சிகளுக்கு போலீசாரது போலீசாரது பங்களிப்பு எவ்வாறாக இருக்கு?
இப்போது ப பன்னிரெண்டு மணிக்கு பிறகு சோதனைகள் நடைபெறுகின்ற சூழல் எல்லாம் இருக்கின்றது. அது ஓரளவு முன்னேற்றகரமாக இருக்கின்றது. ஆனால் இது எல்லா கிராமங்களுக்கும் விஸ்தரித்து கிராம மட்டத்திலும் இது மேற்கொள்ளணும். ஏனென்று சொன்னால் அண்மையில் உப்புக்குள பகுதியில் வந்து இந்த பிரதேச செயலகத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு உட்பட்ட இடத்துல தான் அந்த கால்நடை களவு நடந்திருக்குது. நான் மூன்றுக்கும் மேற்பட்ட வளர்ப்பு பசுக்கள், சுமார் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட பெறுமதியான பசுக்கள், நாலு வரையான பசுக்கள் இறைச்சியாக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஒரு பண்ண பண்ணையாளன் வாழ்வாதாரம் இழக்கும் போது அந்த பண்ணையாளனுக்கு பொருளாதார நெருக்கடி, அதே நேரம் அந்த இழந்த பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய எந்த கட்டமைப்பும் இதுவரை எங்களிடம் இல்லை. அவர்களுக்கு எந்த சிறந்த தீர்வுகளும் முன்வைக்கப்படுறதும் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த பண்ணையாளன் வாழ்வாதாரம் பாதிக்கிறேன்னு சொன்னால் ஒரு மூன்று லட்சம் பெறுமதியான மாட்டை இழக்கு இழக்கப்படுற ஒரு பண்ணையாளன் அதை எவ்வாறு ஈடு செய்வது? அவர் வங்கியில் கடன் பெற்றோ அல்லது வேறு வ வழிகளில் தான் அதை அந்த மாட்டை வேண்டியிருப்பார். இந்த மாடு இழந்தால் அவற்றை வாழ்வாதாரம் இல்லாமல் போது நாடும் தனக்கான பால் உற்பத்தியை இழக்குது. இதுதான் இங்கே இருக்கு.
வவுனியா மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்தில் வயல் விழா இன்று இடம்பெற்றிருந்தது. படுகையில் இருந்து அறுவடை வரை எனும் துணைப்பொருளில் மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்தினால் குறித்த நிகழ்வானது ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. இதன்போது அதிகாரிகளுக்கு மலர்கொத்து வழங்கப்பட்டு அதிதிகள் அழைத்து வரப்பட்டதுடன் மங்கள விளக்கேற்றலுடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. மேலும் பயிற்சி நிலையத்தில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல்லினை பாரம்பரிய முறைப்படி அதிதிகளால் அறுவடை செய்து நிகழ்வை ஆரம்பித்து வைத்திருந்தனர். பண்ணை முகாமையாளர் எம் அஜந்தகுமாரன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் வடமாகாண விவசாய அமைச்சின் செயலாளர் சிவஸ்ரீ, பிரதிமாகாண விவசாய அமைச்சர் திருமதி மாலினி முரளிதரன், பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளர் சர்வராஜா, கால்நடை பிரதி பணிப்பாளர் திருமதி வைத்திய ஜோகராஜா மற்றும் விவசாய உத்தியோகத்தர்கள் என்று இதில் பலர் கலந்து கொண்டிருந்தனர்.